இந்த உலகத்துக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா பாலியல் தொழிலும் பிச்சை எடுக்கிறது மட்டும்தான் அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்களோட அந்த வளர்ப்பே. எனக்கு 2017 தான் எனக்கு தெரியுது திருநங்கைகள் படிக்கலாம் அப்படின்னு. அப்ப பிரித்திகை அஸ்வினி அவங்களோட ஹெட்லைன் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம படிக்கலாம்னு. இன்னைக்கு நான் வந்து பெரிய கனவோட உள்ள வரேன். என்னைய வந்து இவங்க வந்து பாலியல் தொழிலும் பிச்சை எடுக்கிறதுலயும் வந்து பயன்படுத்தி எனக்கு வந்து ஒரு தோழி இருக்கா, அவளை வந்து என்ன பண்ணிட்டாங்க, பெரிய பலகையால போட்டு அடிச்சு இந்த தாடகிடெல்லாம் வந்து நல்லா ரத்தமான ரத்தம். நாங்க உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எதுக்கு அவளை அடிச்சாங்கன்னு தெரியுமா? நான் எங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேனோ அதே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நான் தப்பிச்சு எப்படியாவது ஒடியாந்துடணும்னு முயற்சி எடுத்தேன். அப்போது என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எல்லாம் என் கூட இருந்தவங்க வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. பஸ் ஸ்டாண்டு வந்து என்னை வந்து பிடிச்சு அடிச்சு ஒரு ஆட்டோல ஏத்தி உள்ள கொண்டு போய் இன்னைக்கு வந்து 15 வயசு ஒரு சின்ன இளம் திருநங்கை கூட இவங்க வந்து மெச்சோர்ட் ஆக்கிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன மாதிரி பொண்ணா மாறணுங்கிற பெரிய பெரிய கனவோட வெளியே வந்து இன்னுமே இந்த மாதிரி ஜமாத்து சிஸ்டத்தால பாதிக்கப்பட்டு இன்னமும் அவங்கள நசுக்கிறாங்க, இன்னமும் கொடுமைப்படுத்துறாங்க, இன்னமும் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இந்த ஜமாத்து சிஸ்டம் வந்து அறவே அழிக்கப்படணும். நான் தான் சொல்லிட்டேன்ல, ஜாதியோட வீரியம் அடையிறதுக்கு முன்னாடி இது நிறைய இடத்துல ரீச் ஆகி இது வந்து அறவே வந்து அழிக்கப்பட வேண்டிய விஷயம்தான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திருநங்கை ஷெர்லின் ஜோஸ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ வந்து நீங்க இவ்வளோ படிச்சு ஒரு நல்ல ஒரு துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த படிப்புக்கு காரணம் வந்து ஜமாத்தா? ஏன்னா நீங்க சின்னதுல இருந்து ஜமாத்துல இருந்தீங்க, இப்போதான் வந்து படிப்பு வேலைன்னு இந்த மாதிரி வந்திருக்கீங்க. இந்த படிப்பை கொடுத்தது ஜமாத்தா, இல்ல எப்போ நீங்க அதுல இருந்து மீண்டு வந்து படிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்றத சொல்லிருங்க.
இந்த படிப்பை கொடுத்தது ஜமாத்து கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, எங்களை மாதிரியான மூத்த திருநங்கைகள் யாருக்குமே வந்து படிப்பு அப்படிங்கிறது வந்து கொடுக்கல இல்ல. அவங்களுக்கு ஏளனம் நடந்தது, அவங்களை கொடுமைப்படுத்துனாங்க, கொலை கூட செஞ்சாங்க. ஸோ நான் அங்கே போனப்போ எனக்கு எப்படி அதை சொல்லி கொடுத்துருப்பாங்க? நான் வந்து வந்து ஒரு சின்ன குழந்தையா எனக்குள்ள இருக்கிற அந்த பெண்மை வெளிப்படுத்தணுங்கிற ஒரு ஆர்வத்துல பெரிய கனவோட நான் போய் என்ன மாதிரியே உள்ளவங்களோட போய் சேர்ந்தேன். சேரும்போது எனக்கு வந்து அப்பவே நான் வந்து ரொம்ப மாறுதலான பாதையை தேடி தான் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இவங்க எப்படியாவது வந்து என்னை வந்து டிஃப்ரெண்டா கொண்டு போகணும் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி நான் சர்ஜரி பண்ணணும். சர்ஜரிக்கெல்லாம் இப்போ வந்து அவங்க காசு போடுவாங்களா? கிடையவே கிடையாது. நம்ம என்னதான் வந்து அம்மா பொண்ணு மற்ற விஷயங்களா பேசினாலுமே அந்த பண விஷயத்துல வேற வேற தான். அப்ப என்னோட சர்ஜரிக்காக நான் வந்து வசூல் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். நான் டெய்லியும் அவ்வளோ காசு கொடுப்பேங்க, 1 ரூபாய் 2 ரூபாய் கிடையாது. நான் 4000 கொடுத்துருக்கேன், 5000 கொடுத்துருக்கேன், அந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் தான் டெய்லியுமே காலையில எந்திரிச்சு சாயந்தரம் 6:30 7 8 மணி வரைக்கும். அப்போ பெரிய கனவோட போய் சர்ஜரி எல்லாம் பண்ணுவோம், சர்ஜரி எல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து பெரிய லெவல்ல மாறுவோம் அப்படின்னு கனவோட போயிருந்தேன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு முழுக்க முழுக்க வந்து இந்த பிச்சை எடுக்கிறதுல மட்டுமே குறியா இருந்தாங்க. என்னை பிச்சை எடுக்க வைக்கணும், பிச்சை எடுக்க வைக்கணும் தான். ஸோ நான் என்ன பண்ணேன், அப்போ வந்து பிரித்திகா அஸ்வினின்னு சொல்லிட்டு சப் இன்ஸ்பெக்டர் ஆனது வந்து எனக்கு வந்து நான் வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருந்த இடத்துல வந்து ஒரு டிவியில இருந்தது. ஸோ நான் டிவியில நியூஸ்ல ஓடிட்டு இருக்கு ஹெட்லைனா. அப்ப அதை பார்த்தது எனக்கு வந்து அப்பதான் எனக்கே தெரியும். அதாவது நான் 12th படிச்சுக்கிட்டு இருக்கேன். படிச்சு முடிச்சுட்டு இங்க வர்றேன். நான் வந்துட்டு எனக்கு தெரியாது இந்த இவங்கெல்லாம் படிக்க போவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த உலகத்துக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா பாலியல் தொழிலும் பிச்சை எடுக்கிறது மட்டும்தான் அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்களோட அந்த வளர்ப்பே, அதுதான் நம்மளும் அப்படிங்கிறத மாதிரியே நம்ப வச்சிருவாங்க. அப்ப எனக்கு ஹெட்லைன் பார்த்த உடனே தான் எனக்கு நம்பிக்கை வருது. நம்ம எந்த நூற்றாண்டுல இருக்கோம், எவ்வளவு விஷயங்களை நம்ம சாதிச்சுட்டு வந்திருக்கோம், இந்த சுதந்திரம் வாங்கியாச்சு, இந்த தமிழ்நாடு எவ்வளவோ முன்னேற்பாடுகளை பண்ணி எவ்வளவு விஷயங்கள் வந்து கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. எனக்கு 2017 தான் எனக்கு தெரியுது திருநங்கைகள் படிக்கலாம் அப்படின்னு. அப்ப பிரித்திகா அஸ்வினி அவங்களோட ஹெட்லைன் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம படிக்கலாம்னு. இந்த ஆசை வந்து என்னோட ஜமாத்துல உள்ள திருநங்கைகள் கிட்ட வந்து சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். மூத்த திருநங்கை கிட்ட அவங்க சொன்னப்போ படிக்கலாம்ப்பா வைக்கலாம்ப்பா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு உண்டான முயற்சிகள் எதுவுமே எடுக்கல, வாய் வார்த்தையை மட்டும் தான் சொல்லிட்டு பண்ணாங்க.
வெறும் வாய் வார்த்தையா சொல்லிக்கிட்டு.
ஏன்னா அதான் நான் சொன்னேன்ல, நான் ஆரம்ப காலகட்டத்துல இப்போ வரைக்கும் இதை ஒரு பிசினஸா தான் சொல்றேன். இப்ப நான் அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு இவ்வளவு காசுன்னு யார் கொண்டு வந்து கொடுப்பா? அவங்க நார்மலா வந்து அவங்க வீட்டு சைட்ல உள்ளவங்களையோ இல்ல வெளியே ஆண் பெண் சமூகத்தினர் சேர்ந்தவங்களே கூப்பிட்டு வந்து வசூலுக்கு பாலியல் தொழிலுக்கு போய் இவ்வளவு காசு கொடுக்க முடியும்னு கொடு அப்படின்னா கொடுக்க முடியுமா? யாரும் கொடுக்க மாட்டாங்கல்ல. அப்ப எங்களை மாதிரி அனாதைங்க யாரும் இல்ல, அம்மா அப்பா இல்ல, வெளியே துரத்திட்டாங்க. அப்ப எங்களை ஆதாயமா பயன்படுத்துவாங்க. நீங்க ஒண்ணு நல்லா யோசித்து பாருங்க, திருநங்கைகள் வந்து குழந்தை பெத்துக்க வந்து பாக்கியம் கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. அப்படித்தான் இப்ப வரைக்கும் நம்ம திருநங்கைகளால குழந்தை பெத்துக்க முடியாது. அப்ப எங்களை வந்து குழந்தைங்களா வந்து ஏத்துக்கிறவங்க எப்படி இருக்கணும்? அவங்களோட குழந்தைய என்ன பண்ணணும்? படிக்க வைக்கணும், கொள்ளணும், நிறைய வந்து அவங்க சாதிக்க முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம சாதிக்க வைக்கணும். அப்படித்தானே முயற்சி எடுப்பாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது, பணம் தான். அப்போ என்னை படிக்க வைக்கிறேன்னு சொன்னவங்க வந்து என்னை படிக்க வைக்கல, என்கிட்ட காசை ரொம்ப சுரண்டுனாங்க, கஷ்டப்பட்டு உழைச்சு. அதை சொல்றல, ஏன் காசு உழைச்சு, அதுதான் இந்த சிஸ்டம் செயல்படுது. இன்னைக்கு நான் வந்து பெரிய கனவோட உள்ள வரேன், என்னைய வந்து இவங்க வந்து பாலியல் தொழிலும் பிச்சை எடுக்கிறதுலயும் வந்து பயன்படுத்தி என்னை வந்து ஆதாயமா அவங்க கழுத்துல காதுல காதுல வந்து அவங்க ஃபேமிலி, அவங்களோட ஃபேமிலி ஒட்டுமொத்த ஃபேமிலியே ரொம்ப நல்லா இருப்பாங்க இந்த திருநங்கையோட வருமானத்தால. அப்ப ரொம்ப நல்ல சொபிஸ்டிகேட்டடான வாழ்க்கையெல்லாம் வாழணும் பாத்தீங்களா. என்னை படிக்க வைக்கல. அப்பதான் வந்து எனக்கு வந்து ஒரு தோழி இருக்கா, அவளை வந்து என்ன பண்ணிட்டாங்க, பெரிய பலகையால போட்டு அடிச்சு இந்த தாடகிடெல்லாம் வந்து நல்லா ரத்தமான ரத்தம். நாங்க உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எதுக்கு அவளை அடிச்சாங்கன்னு தெரியுமா? இவ வந்து தன்னோட கருத்தை சொன்னதுனால, நான் என்ன நீங்க இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் போயிட்டு இருந்தது. அதை சொன்னதுக்காக அவளை என் கண்ணு முன்னாடி அடிச்சாங்க. என் கண்ணு அப்ப ரொம்ப கலங்கிருச்சு. ஏன்னா எனக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம் அவதான், சரிங்களா? அப்படி இருக்கிறப்போ அவளை அடிச்சப்போ என் மனசுல அது ரொம்ப ஆழமா பாதிச்சது.
இவங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க கிட்ட எனக்கு பயம் வந்துருச்சு. அந்த ஒரு லிமிடேஷன் மெயின்டைன் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அந்த நிலைமை நாளைக்கு நம்மளுக்கும் வரும் அப்படின்றது.
ஆமா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொத்தடிமை மாதிரி வச்சிருப்பாங்க. இவங்க ஃபேமிலி எல்லாம் பயங்கரமா வந்து ராஜா ராணி குடும்பம் மாதிரியும், இந்த கீழே இவங்களை நாடி வந்திருக்க திருநங்கைகள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பணிவிடை செய்யற வந்து அடிமைகள் மாதிரியும் வந்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கப்ப எனக்கு இந்த நிலைமை தான் நடக்கும் அப்படின்னு யோசித்தேன் நான். யோசித்தப்போ அதே பஸ் ஸ்டாண்ட்ல நான் எங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேனோ அதே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நான் தப்பிச்சு எப்படியாவது ஒடியாந்துடணும்னு முயற்சி எடுத்தேன். அப்போது என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எல்லாம் என் கூட இருந்தவங்க வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. பஸ் ஸ்டாண்டு வந்து என்னை வந்து பிடிச்சு அடிச்சு ஒரு ஆட்டோல ஏத்தி உள்ள கொண்டு போய் என்னை என்ன பண்ணிட்டாங்க, காட்டுக்குள்ள வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க பாருங்களேன், இந்த அரசோட திட்டத்துக்கு கீழே வந்து அங்க வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து என்ன பண்ணீங்க, நான் தப்பிச்சு ஓடுறதுக்கு ஒரு பேண்ட்டு, ஒரு ஷர்ட்டு, ஒரு டி ஷர்ட் இதெல்லாம் வாங்கி பத்திரமா வச்சிருக்கேன். என்ன ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்ப என்கிட்ட என்ன மாதிரியே சார்ந்த திருநங்கைகள் என்ன ஒரு 4-5 பேரோட சேர்த்து உள்ள அடைச்சு வச்சு பூட்டி வச்சிருக்காங்க. என் காதுக்கு படுற மாதிரி பேசுறாங்க. என்ன செய்யறான் அவன், என்ன பண்றான், நான் வந்துகிட்டு இருக்கேன், அடி நொறுக்கி எல்லாம் வந்துகிட்டு இருக்கேன், வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அது ரிலேட்டடா அப்படியே பேசுறாங்க. என் காதுல விழுகுது. அப்படியா சரி பாத்துக்கோங்க, வைங்க கொள்ளுங்க அப்படின்னு. ஏன்னா அடிக்கிறதுக்கு தான் வர்றாங்க. அது வந்து வெளிப்படையா சொல்லல, பட் என்னை அடிக்கிறதுக்கு தான் வர்றாங்க. என்னை எப்படியாவது அடிக்கணும், போறதுக்கு முன்னாடி எனக்கு நல்லா அடி கொடுத்துட்டு போயிடணும், அடி கொடுத்து அனுப்பணும். ஏன்னா எனக்கு தான் அம்மா அப்பா இல்லையே, திரும்பவும் நான் அதை பதிவு பண்றேன், எனக்கு தான் அம்மா அப்பா இல்லை, என்னை ஏத்துக்க மாட்டாங்க, என்ன மாதிரியே நான் எப்படி இருக்கணும் அது மாதிரி ஏத்துக்க மாட்டாங்க, போக வழி இல்லை, வீடு கொடுக்க மாட்டாங்க, சாப்பாடு கிடையாது, பிச்சை தான் எடுக்கணும், பாலியல் தான் செய்யணும், அதையும் பண்ணனாலும் இந்த சிஸ்டத்துக்குள்ள திரும்ப வரணும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குல்ல. ஸோ அப்படி இருக்கிறப்ப அதை மனசுல வச்சு நான் அடிக்கணும். நான் அன்னைக்கு முடிவு பண்ணேன், என்னோட ஃப்ரெண்டை இவங்க காரணமே இல்லாம அடிச்சாங்க, என்னை அடிக்கிறதுக்கு இவங்களுக்கு தகுதியே கிடையாதுங்கிற ஒரு முடிவை மனசுல எடுத்தேன். கையில ஒரு பைபிள் இருந்தது. அப்போ ஜீசஸ் மேல நம்பிக்கை ஜாஸ்தி, பைபிள் கையில இருந்தது. போட்ட ட்ரெஸ்ஸோட ஓடுனேன். எப்படி ஓடுனேன், முள்ளு காட்டுக்குள்ள எல்லாம் ஓடுனேன். பாத்ரூம் வருதுன்னு சொல்லி வெளியே வந்து அப்படியே ஓடிட்டேன். அப்ப எனக்கு என் பின்னாடி அவ்வளவு பேர் துரத்துறாங்க. நீ ஏன் ஓடுறா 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 ஓடுறான்னு என் பேரை சொல்லி துரத்துறாங்க, ஓடுறா ஓடுறா. நான் என்ன பண்றேன் கேளுங்க, இவங்க கிட்ட மாட்டினா அடி நொறுக்கி எள்ளிடுவாங்கன்னு என்ன அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு வந்து மாத்தி மாத்தி ஓடுறேன். முள்ளு காலில் குத்துது, கல்லு குத்துது, காடு அந்த ஏரியாவே. மெயின் ரோட பிடிக்கிறேன், மெயின் ரோட்ல யாருமே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஒரு இந்த குருவிக்காரங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஊசி மணி பாச, அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன். அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவங்க வீட்டு கதவை தட்டுறேன். தட்டிட்டு இந்த மாதிரி எனக்கு இவ்வளவு கஷ்டம் நடக்கு, இவ்வளவு தட்டுறேன். தட்டிட்டு என்னை பார்த்த உடனே அவங்க டம்முன்னு கதவை சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து நான் அந்த மாதிரி சொல்றேன், என்னை காப்பாத்துங்க, என் உயிரே போற மாதிரி இருக்கு, என்னை காப்பாத்துங்கன்னு. அவங்க எனக்கு வீட்டுல அடைக்கலம் கொடுத்தாங்க. கணவன் மனைவி மட்டும்தான் இருந்தாங்க. நான் சொன்னேன், எடுத்து சொல்லி, இந்த மாதிரிலாம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரிலாம் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் 12th இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கேன் வச்சிருக்கேன். ஏன்னா ஆச்சரியமா அவங்க பாக்குறாங்க. அப்படியாம்மா அப்படியா 1071 மார்க்ஸ் வாங்கியிருந்தேன்.
எவ்வளவு மார்க் வாங்கியிருந்தீங்க?
ஸோ நான் ஆச்சரியமா அப்படியே என்னை உட்காந்து உட்காந்து கவனிக்கிறாங்க. என்ன பாவம், என்ன பாவம் இல்லை பாவம் இல்லைன்னு அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க.
எனக்கு அப்போ இருந்தது என்னன்னா, எப்படியாவது எங்க அம்மா அப்பா கிட்ட போயிருன்றதா இருந்தது. ஏன்னா அந்த சூழ்நிலை இப்ப நினைச்சா கூட எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது. ஏன்னா பாருங்களேன், நான் எவ்வளவு நம்பி வந்தேன் அவங்கள, அவங்க எவ்வளவு தூரம் என்னை ஆதாயமா பயன்படுத்துனாங்க. என்னை ஆதாயமா நீ ஏன் பயன்படுத்தணும்னு கேள்வி கேட்டாலே எவ்வளவு தூரம் அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க வைக்கிறாங்க. இன்னைக்கு நான் தைரியமா இருந்ததுனால அங்க ஓடி வந்துட்டேன். இதே இது தைரியமே இல்லாதவங்களா இருந்தா, நலிவடைந்தவங்களா இருந்தா இன்னும் எவ்வளவு கொடுமைகளை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. கடைசி அவங்க தான் என்னை வந்து விடிய காத்தால பஸ் ஏற்றி விட்டாங்க. இப்போ போகாதீங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. என்ன விடிய காத்தால 3 மணிக்கு எனக்கு பஸ் ஏற்றி விட்டாங்க. நான் நைட்டு 1 மணிக்கு இருக்கும் ஓடுனது. விடிய காத்தால பஸ் ஏற்றி விட்டாங்க என்ன. அப்போ போகும்போது அவங்க கிட்ட நான் என்ன கொடுத்தேன் தெரியுமா? என் கையில, காதுல, கழுத்துல என்னென்ன தங்கம் இருந்துச்சோ அதெல்லாம் நான் கொடுத்துட்டேன். நான் அவங்க கையில கொடுத்துட்டேன். நான் அவங்க கையிலே அப்படியே கழட்டி கொடுத்தேன். அவங்க வேண்டாம் நாங்க. நான் சொன்னேன், இதை வந்து உங்களோட குழந்தைக்கோ யாருக்கோ வந்து என்ன நினைவா நீங்க போட்டுக்கோங்க அப்படி சொல்லிட்டு அந்த நன்றி கடனா நான் கொடுத்தேன். மூக்குத்தி எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன் நான் அவங்க கையில்.
அதுக்கப்புறம் பஸ் ஏறி எங்க போனீங்க?
பஸ் ஏறி வந்து எங்க அம்மா அப்பா கிட்ட தகவல் கொடுத்து அப்படியே நான் எங்க அம்மா அப்பா கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ அநியாயம் நடந்துச்சு, என்னை நீங்க சொன்னீங்களே போகாத போகாதன்னு சொன்னீங்களே, நான் போய் இப்படி இது இருந்துச்சு, அப்படி இவ்வளவு தூரம் கொடுமை நடந்துச்சு அப்படின்னு. அதுதான் இப்போ பிரச்சனையே. நீங்க நல்லா ஒண்ணு யோசித்து பாருங்களேன்.
அப்போ அவங்க ஏத்துக்கிட்டாங்களா? இல்ல அப்பயும் உங்களை வந்து வேணாம் அப்படின்னு விலக்கி?
அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்க சொன்னாங்க. அதான் நீங்க ஒண்ணு நல்லா யோசிங்களேன். நான் வந்து இதை வந்து நீங்க ஒரு ஆங்கரா இருக்கீங்க. ஸோ உங்ககிட்ட வந்து நான் அப்படி சொல்றதை விட ஒரு சிஸ்டரா நான் சொல்றேன் கேளுங்களேன். நீங்க நல்லா ஒண்ணு யோசிங்களேன். நான் இவ்வளவு தூரம் வந்து சின்ன வயசுல இருந்தே இப்படி வளர்ந்து நான் பொண்ணா மாறணும், எவ்வளவோ அபியூஸ் எல்லாம் நடந்தது எனக்கு, சரிங்களா? இவ்வளவு வலியெல்லாம் தாங்கி இவ்வளவு தூரம் வந்து நான் வந்து ஒரு பொண்ணா மாறணுங்கிற பெரிய ஆசையோட ஒரு சின்ன, இப்ப நான் வளர்ந்துட்டேன், அப்ப நான் சின்ன குழந்தை தானே, அந்த குழந்தைய எப்படி எப்படியோ ஆளாக்கியிருக்கலாம், எப்படி எப்படியோ கொண்டு வந்திருக்கலாம். இவ்வளவு வலி வேதனையை கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு வந்து 15 வயசு ஒரு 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 சின்ன இளம் திருநங்கையை கூட இவங்க வந்து மெச்சோர்ட் ஆக்கிடுவாங்க. எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து மெச்சோர்ட் ஆக்கிடுவாங்க. 35 வயசு ஆக்கிடுவாங்க. தன்னோட அந்தந்த பருவத்துல அந்தந்த சந்தோஷத்தை அந்தந்த வாழ்க்கையோட யதார்த்தங்களை அனுபவிக்காத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? எங்களுக்கு அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு 25 வயசு, நான் படாத கஷ்டம் கிடையாது. அவ்வளவு தூரம் நான் இவங்களெல்லாம் நம்பி, இவங்களை நம்பி கரத்தை பிடிக்கிறேன். இவங்க எவ்வளவு தூரம் வந்து கொடுமைப்படுத்துறாங்கன்னு பாருங்க. இன்னுமே ஓய்தான் பாருங்களேன். இன்னும் எக்கச்சக்கமான பேர் இன்னும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. தைரியமா வெளியே வரமாட்டேன்றாங்க. காரணம் என்னன்னா வாழ்வாதாரம் போயிடும். பிச்சை எடுக்கிறதுக்கும் பாலியல் தொழில் செய்யறதுக்கும் அங்க நடக்கிற இடத்துல வந்து பிரச்சனை நடக்கிறதுக்கும் இவங்க தான் முன்னாடி ஆளுங்களை வச்சு இது பண்ணி ஏன் இப்படி பண்ற ஏன் அப்படி பண்றேன்னு சொல்லிட்டு ஆளுங்களை வச்சு இவங்க பேசி முடிப்பாங்க. புரியுதுங்களா? அந்த ஒரு பயம் இவங்க யாருமே வெளியே வர எனக்கு தெரிஞ்சு என்ன மாதிரி பொண்ணா மாறணுங்கிற பெரிய பெரிய கனவோட வெளியே வந்து இன்னுமே இந்த மாதிரி ஜமாத்து சிஸ்டத்தால பாதிக்கப்பட்டு இன்னமும் அவங்கள நசுக்கிறாங்க, இன்னமும் கொடுமைப்படுத்துறாங்க, இன்னமும் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. எத்தனை அடி உத தெரியுமா? கொஞ்சம் நஞ்ச அடி உத கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதான் சொல்றல, இவங்க யாருமே வந்து ரொம்ப சேட் ரியாலிட்டி என்ன தெரியுமா? இவங்க அம்மா பொண்ணெல்லாம் சொல்றாங்களே, எனக்கு தெரிஞ்ச 99.9% வந்து ஃபேக் தான். அது உண்மை. ஏன் அப்படின்னா, அம்மா பொண்ணுங்கிற இடத்துல எந்த மாதிரியான பரிமாற்றங்கள் இருக்கும், எந்த மாதிரியான அன்பு அங்க வெளிப்படும். ஆனா இவங்க இதுல அப்படி கிடையவே கிடையாது.
எந்த தாயும் தன்னோட பொண்ணை வந்து பாலியல் தொழிலுக்கு அனுப்ப மாட்டாங்க, பிச்சை எடுக்க அனுப்ப மாட்டாங்க. ஆனா அது அங்க நடக்குது. அதனால நீங்க இது தாய் பெண் உறவு கிடையாது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அது வந்து எப்ப சொல்லலாம் அப்படின்னா, பாலியல் தொழிலும் பிச்சை எடுக்கிறதும் அறவே மாறி தமிழக அரசு வந்து இதுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுத்து எங்களுக்குன்னு தனி இடஒதுக்கீடு கொடுத்து எல்லாம் பண்ணி மாறினதுக்கு அப்புறம் இது நடந்தா நம்ம சொல்லலாம். ஆனா இப்போ எங்களுக்கு சமூகம் இட்ட வழி இதுதான், பாலியல் தொழிலும் பிச்சை எடுக்கிறது தான். இது வந்து இது இது ஆல்ரெடி நாங்க வந்து கஷ்டப்பட்டு பாவப்பட்டு இதை பண்றோம்னு வச்சுக்கோங்க. இவங்க மேற்கொண்டு அந்த குழந்தையை நசுக்கிறதுங்கிறது தப்பு இல்லை. அது ஏதோ பாவம் வயிற்று பொழப்புக்கு 4 காசு வந்து இறந்து சாப்பிட்டு போட்டுமே, அதையே நீங்க மேற்கொண்டு இது கொடுமைப்படுத்தணும். ரொம்ப கொடுமை நடக்குது. இந்த ஜமாத்து சிஸ்டம் வந்து அறவே அழிக்கப்படணும். நான் அதான் சொல்லிட்டேன்ல, ஜாதியோட வீரியம் அடையிறதுக்கு முன்னாடி இது நிறைய இடத்துல ரீச் ஆகி இது வந்து அறவே வந்து அழிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். தமிழக அரசு வந்து இதுக்கு முக்கியமா வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். இன்னும் எத்தனை மணி ஷெர்லின் இன்னைக்கு வந்து அப்ப 12th படிச்சா, மேற்கொண்டு அதுக்கப்புறம் படிப்பை கண்டினியூ பண்ணி அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள்லாம் வந்து கத்துக்கிட்டு பெரிய லெவல்ல ஆனா இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்களை சாதிச்சிருக்கலாம். ஷெர்லினுக்கு வந்து இந்த மாதிரி அடி உத தேவையா? பாலியல் தொழில் பிச்சை எடுத்து நின்று கஷ்டப்படணுங்கிற அவசியமா? இவ்வளவு தூரம் சீரழியணும்னு அவசியமா? இவ்வளவு தூரம் வந்து கொடுமைகளை சந்திக்கணும்னு அவசியமா?
இந்த தடைகளெல்லாம் தாண்டி நீங்க இப்ப எது வரைக்கும் சாதிச்சிருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத பெருமையோட நம்ம நேயர்களுக்காக சொல்லிருங்க மேம்.
கண்டிப்பா. இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஒரு MNCல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் BCom CS complete பண்ணியிருக்கேன். தென் வந்து ட்ரோன் பைலட்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் ஒன்று MITல பண்ணியிருக்கேன். அண்ட் then வந்து ஃபேஷன் டிசைனிங் பண்ணியிருக்கேன். And then also I have completed mini MBA லிபால பண்ணேன். ஸோ இதெல்லாம் நான் படிச்சிருக்கேன். ஸோ எனக்கு அப்போ வந்து கல்விங்கிற ஆயுதம் தான் வந்து எனக்கு வந்து கரம் கொடுத்துச்சு. நான் அப்போ நினச்சது இதுதான். என்ன அப்படின்னா, நான் ரொம்ப சின்ன கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். அங்கிருந்து வந்த நான் வந்து நிறைய கொடுமைகள்லாம் அனுபவிச்சிருக்கேன் நான் அந்த கிராமத்துல. இன்னும் மேற்கொண்டு இவங்களும் என்னை சேர்ந்து இது பண்ணிட்டாங்களா, என்னை நசுக்குன்னு நினைச்சாங்க. எனக்கு அது உடன்பாடு இல்லை, நம்ம மேற்கொண்டு இன்னும் இவ்வளவு கஷ்டப்படணுமா அப்படின்னு. ஸோ நான் என்ன பண்ணேன், கல்வி ஆயுதமா பயன்படுத்தினேன். படிக்கலாம், நம்ம எவ்வளவு ஆனாலும் படிக்கலாம். நீங்க உங்ககிட்ட சொல்றதுல நேயர்களுக்கு இதுக்கு கண்டிப்பா தெரியணும், என்ன மாதிரியான இளம் திருநங்கைகளுக்கு இது கண்டிப்பா தெரியணும். நான் வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல பிச்சை எடுத்தான் படிச்சேன். இதே எக்மோர்ல, இதே கோயம்பேடுல, தென் வந்து தாம்பரத்துல, இந்த மாதிரி இடத்துங்கள்ல பிச்சை எடுத்து தான் நான் படிச்சேன் இனிஷியல் ஸ்டேஜ்ல. என்னோட வாழ்வாதாரமே பிச்சை எடுக்கிறது தான். ஸோ அந்த ஏரியால உள்ள ஒரு மூத்த திருநங்கைக்கு அங்க என்ன வருமானம் வருதோ அதுல கொஞ்சம் கொடுத்துடணும், புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் என்னோட இது. நான் ஜமாத்துக்குள்ள என்டர் ஆகல, அதான் சொல்றேன்ல, எனக்கு நான் அதை வச்சுதான் மேல வந்தேன். இப்போ ஒவ்வொரு திருநங்கைகளுமே வந்து இந்த பாலியத்துல பிச்சை எடுத்தாலுமே அவங்கள வந்து ப்ராப்பரா வந்து படிக்கிற வழியில வந்து கனெக்ட் பண்ணி கொஞ்சம் ப்ராப்பரா சேனலைஸ் பண்ணோம்னா நல்ல பெரிய லெவல்ல கொண்டு வரலாம். நான் அப்ப வந்து நினைச்சது என்ன அப்படின்னா, நல்லபடியா படிச்சு ஒரு பெரிய லெவல்ல வரணும் தான். ஸோ அப்படிதான் கஷ்டப்பட்டு படிச்சேன்.
இப்போ சோசியல் மீடியாவை திறந்தாலே இந்த பிரச்சனை தான் ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்கு ரொம்ப நாளா. இதுக்கு என்னதான் முடிவு, என்ன தீர்வுல இந்த பிரச்சனை முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க மேம்?
இதுக்கு ஒரே ஒரு தீர்வு என்ன தெரியுமா? இவங்க வந்து இவ்வளவு பாரம்பரியமா இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த jamath சிஸ்டம். இந்த jamath சிஸ்டத்தை இவங்க வந்து பிற்போக்குத்தனமா கொண்டு போகணும். இது ஒரு நல்ல முடிவா இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட்
பிற்போக்குத்தனம்னு நீங்க மீன் பண்றது வந்து முதல்ல அந்த jamath அமைக்கப்பட்ட போது நல்ல நோக்கத்துக்காக கொண்டு வந்து அதே ஒரு நோக்கத்தோட இதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்ல அப்படி இல்ல. ஆனா வந்து இது வந்து நிறைய இறப்புகளை தடுத்துச்சுன்னே சொல்லலாம். நிறைய இளம் திருநங்கைகளை வந்து இவங்க வந்து ஆறுது வெளியே துரத்துனவங்க அந்த காலகட்டத்துல இந்த புரிதல் இருந்துமே இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்ப அந்த காலகட்டத்துல புரிதலே இல்லாத போய் இவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரியா மாறினவங்களெல்லாம் தொடர்ந்தாங்க, இவங்களோட பயணிச்சாங்க, இவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து பாலியல் தொழில் பிச்சை எடுக்கிற மூலமா வந்து இது பண்ணிட்டு பதாய் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் மூலமா சம்பாதிச்சு அப்படியே வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவங்க என்ன பண்ணணும்னா, இப்ப இந்த காலகட்டத்துக்கு தேவையில்லாத இந்த விஷயத்தை வந்து பிற்போக்குத்தனமா கொண்டு போகலாம். என்ன அப்படின்னா, ஒரு திருநங்கை உங்களை தேடி வருது அப்படின்னா அதுக்கு கட்டாயமா கல்வி கொடுக்கணும் நீங்க.
இவ்வளோ தடைகளை தாண்டி இப்போ சாதிச்சிருக்கீங்க. உங்களோட நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி மேம்.
நன்றி.